ஓம் சாய்ராம். நம்ம சேனல் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம சாய் சத் சரிதம்ல இருபத்தி எட்டாவது அத்தியாயம் பார்க்க போறோம். பார்க்கலாமா? ஒரு வயதான முதியவர், பாபாவின் பக்தர் கிடையாது, ஒரு அச்சகத்தின் உரிமையாளர். அவருடைய அன்றாட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, தினம்தோறும் தன்னுடைய அச்சகத்துக்கு, அதாவது பிரஸ்ஸுக்கு நேரடியா போயிடுவார். அன்றைய வேலைகள் எல்லாம் எந்த மாதிரி நடக்குது, எங்கெங்கே பிழைகள் இருக்கு, எங்கெங்கே தவறுகள் நடக்குது அப்படின்றத தினம்தோறும் பார்த்து பார்த்து அச்சகத்தை நடத்துகிறவர். பணியாட்கள் எல்லாம் இருக்காங்க. ஆனாலும் அவருடைய கண்காணிப்பு, அவருடைய அக்கறை, அவருடைய மேற்பார்வை ஒவ்வொரு விஷயத்திலும் இருக்கணும் அப்படின்றது அவருடைய எண்ணம். தவறில்லையே. ஏன்னா எந்த ஒரு செயலும் எந்த ஒரு பதிப்பும் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா அவருடைய அட்வைஸ், அவருடைய அக்கறை அதுல இருக்கணும் அப்படின்றதுல ரொம்ப தெளிவா இருப்பாரு. அந்த மாதிரி தினம்தோறும் காலையில கிளம்பிடுவாரு. மாலை நடைபயணமாகவே மெதுவா சாலையோரத்துல நடந்து வருவார். அந்த மாதிரி நடந்து வரும் பொழுது அவர் ரசிக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இயற்கை. அதை ரசிச்சபடியே நடந்து வருவது அவருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். அந்த மாதிரி நடந்து வரும் பொழுது அவர் தினம்தோறும் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆன்மீக கூட்டங்கள், பஜனைகள், இந்த மாதிரியான விஷயங்களை அவர் பார்ப்பாரு. ஆனா அவர் கலந்துக்க மாட்டாரு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, காலையில் இருந்து மாலை வரைக்கும் அவர் அந்த அச்சகத்துல நடந்து நடந்து வேலையை செய்யும் காரணத்தினால அவருக்கு முதுகு வலி ஒரு பெரிய பிரச்சனை. அதனால இந்த மாதிரியான ஆன்மீக கூட்டங்கள், பக்தி சார்ந்த விஷயங்கள், பஜனைகள் இதெல்லாம் இந்த தெருக்கள்ல நடக்குது அப்படின்னா அவர் அதுல கலந்துக்க மாட்டாரு. ஆனா ஆசை கலந்துக்கணும்னு. ஆனா அவரால முடியாது இல்லையா? உட்காரணும், நிக்கணும், எதுவுமே கண்டினியூவா செய்யறதுங்கிறது அவரை பொறுத்த வரைக்கும் முடியாத விஷயம். அதனால எங்கேயாவது இந்த மாதிரி ஆன்மீகம் சார்ந்த கூட்டங்கள், பஜனைகள் இந்த மாதிரி நடக்குதுன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் நிற்பார், பார்ப்பார். எங்கே கடவுள் தெரியல, ஏதோ ஒரு பஜனை நடக்குது, ஏதோ ஒரு ஆன்மீக சொற்பொழிவு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிடுவார், கன்னத்துல போட்டுப்பார். எந்த கடவுளாக இருந்தாலும் சரி, என்னுடைய முதுகு வலியை சரி பண்ணுங்க அப்படின்னு வேண்டிட்டு போயிடுவாரு. அவருடைய பிரச்சனை அந்த முதுகு வலி. அதனால அவர் எந்த ஒரு கூட்டத்திலேயும் நிற்க மாட்டார், உட்கார மாட்டார், போயிட்டே இருப்பார். இது தினந்தோறும் அவருடைய வாடிக்கை. அந்த மாதிரி ஒரு நாள் மாலை நேரம் இதே போல தன்னுடைய அலுவலகத்துல இருந்து வந்துகிட்டு இருக்காரு. அதாவது அச்சகத்துல இருந்து வந்துகிட்டு இருக்காரு. அதே மாதிரியான ஒரு பஜனை கூட்டம்.
பாக்குறாரு. பார்த்துட்டு அன்றைய தினமும் அவரால் அதுல கலந்துக்க முடியல. என்னுடைய முதுகு வலியும் ஒரு காரணம், இந்த மாதிரியான ஆன்மீக விஷயங்கள்ல என்னால ஈடுபட முடியல, என்னுடைய முதுகு வலியை சரி பண்ணுங்க பகவானே அப்படின்னு சொல்லிட்டு கன்னத்துல போட்டுட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு கிளம்பிடுவாரு. இந்த மாதிரியாக அன்றும் செஞ்சிட்டாரா? அன்றைய இரவு அவருக்கு ஒரு கனவு. அந்த கனவுல பாத்தீங்கன்னா ஒரு கிழவனார் அவரை சுத்தி ஒரு அஞ்சு நண்பர்களுடன் நிற்கிறார். அவர் எதுவும் கேட்கல, எதுவும் பேசல, எதுவும் பண்ணல. ஆனா ஒரு கிழவனின் உருவம் வெள்ளை உடை போட்டு தெரியுது அந்த நண்பருக்கு. அவர் அதை பெருசா எடுத்துக்கல, என்னன்னு தெரியல, இந்த மாதிரி ஒரு கனவு, சரி பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கமா அவர் தன்னுடைய அச்சகத்திற்கு கிளம்பிட்டாரு. மறுநாள் அன்றைய மாலை அதே போல அச்சகத்திலிருந்து வர்றாரு. வரும்பொழுது அன்றைய தினம் அதே மாதிரி அந்த சாலையில ஒரு ஆன்மீக பஜனை நடக்குது. அந்த பஜனையை திரும்பி பார்த்த அந்த அச்சக உரிமையாளருக்கு ஒரு நிமிஷம் அப்படியே நின்னுட்டாரு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இத்தனை நாள் கனவில் பார்த்த அதே வெள்ளை உடையுடன் அந்த பஜனையில நிறைய மக்கள் கலந்துகிட்டு இருக்காங்க. அந்த வெள்ளை உடை போட்டது அவருக்கு மனசுல பதிஞ்சு போச்சு. அந்த வெள்ளை உடை அணிந்தவாறே நிறைய பேர் வந்து அந்த பஜனையில இருக்காங்க. அவருக்கு அது மனசுக்கு ஒரு ஈர்ப்பை தருது. நாம கனவுல பார்த்த அந்த ஒரு விஷயம் இங்கே பார்க்கிறோமே, சரி நாம போயிட்டு அங்க என்ன நடக்குது அப்படின்னு பாப்போம் அப்படின்னு அங்க போறாரு. அங்க போனா தன்னுடைய நண்பர் ஒரு பெரிய குழுவை சேர்த்து அங்க ஆன்மீக பஜனையை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அந்த பஜனையை யாருக்காக பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் நகர்ந்து உள்ள போய் பார்க்கும்போது ஆச்சரியப்பட்டு போயிட்டார் இந்த அச்சக உரிமையாளர். ஏன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் கனவில் கண்ட அந்த கிழவனார் உருவம், அதே உருவத்தை அங்க புகைப்படமா வச்சிருக்காங்க. அது வேற யாருமே இல்லைங்க, நம்மளுடைய பாபா. அந்த பாபாவின் உருவத்தை அவர் பார்க்கிறார். பார்க்கும் பொழுது அப்படியே ஆச்சரியப்படுறார், அதிசயப்படுறார், பரவசமாகிறார். என்ன சொல்றது அந்த மனநிலை அப்படின்னு அவருக்கு புரியல. ஆனா தன் கனவில் கண்ட அந்த கிழவனாரை போட்டோல பார்க்கும் பொழுது அவர் ரொம்ப சந்தோஷமாயிட்டார். தன்னுடைய நண்பர்கிட்ட கேக்குறாரு. அந்த நண்பர் தான் அந்த ஆன்மீக பஜனை ஏற்பாடு பண்ணியவர். அவர்கிட்ட கேக்குறாரு, இவர் யாருப்பா அப்படின்னு கேக்குறாரு. கேட்கும்போது இவரை தெரியாதா, இவர் பாபா அப்படின்னும் பொழுது இவருக்கு அப்பதான் நம்ம கனவுல பார்த்த உருவம் அப்படின்றது தெரிய வருது. சரிப்பா, நான் உன்னை காலையில வந்து பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு. அதற்கு பிறகு மறுநாள் காலை, அன்றைய இரவு முழுக்க அவர் தூங்கல. ஏன்னா அந்த வெள்ளை உடை கிழவனார் பாபா அவரை தூங்க விடல. கனவில் வந்த அந்த உருவத்தை நேரடியா அவர் புகைப்படத்துல பார்த்துட்டார் இல்லையா, அதனால அவரை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு மிகப்பெரிய ஆர்வம். அவர் என்ன பண்றார், மறுநாள் காலையில சீக்கிரமா எழுந்து அந்த நண்பரின் வீட்டுக்கு போறாரு.
நண்பர்கிட்ட கேக்குறாரு, நீ நேத்து பஜனையில புகைப்படத்தை வச்சு பஜனையை பாடிக்கிட்டு இருந்தீங்க, அவர் யாரு அப்படின்னும் பொழுது, அவர் தான் பாபா, நேத்தே நான் சொன்னேனே அவர் தான்ப்பா பாபா, அவர் ஷீரடியில இருக்காரு, தினம் தினம் அற்புதங்களை நிகழ்த்தக்கூடியவர், பல அதிசயங்களை நிகழ்த்தக்கூடியவர், பல்வேறு தரப்பட்ட மக்களின் பிரச்சனைகளை போக்கக்கூடியவர் அப்படின்னு பாபாவினுடைய அற்புதங்களை சொல்றார். அந்த நண்பர் அதை கேட்கும் பொழுது இவருக்கு ரொம்ப ஆச்சரியம். அவரை நாம பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்கிறாரு. உடனே அந்த நண்பர், பாபாவை பார்க்க கசக்குமா என்ன, தாராளமா போலாம், எப்ப போலாம் அப்படின்னும் பொழுது அவர் சொல்றார், நான் கொஞ்சம் பணம் பிரச்சனையில இருக்கேன், நான் பணம் தயார் பண்ணிட்டு வந்து உனக்கு சொல்றேன், இன்று மாலையே நாம கிளம்பிடலாம் அப்படின்னும் பொழுது அந்த நண்பரும் ஒத்துக்கிறாரு. சரிப்பா, தாராளமா போலாம், அதுக்கு என்ன, நீ எப்ப வேணும்னாலும் வா, நான் உன் கூட துணைக்கு வர்றேன் அப்படிங்கிறாரு. உடனே என்ன பண்றார், பணம் தயார் பண்றதுக்கு ஏதேதோ ஏற்பாடு பண்றார். ஆனா அவருக்கான பணம் கிடைக்கல. ஒரு சில இடத்துல கேக்குறார், ஆனா கிடைக்கல. கடைசியா ஒரு மார்வாடி கிட்ட போறாரு. அந்த மார்வாடி கிட்ட பதினஞ்சு ரூபாய் கடன் வாங்குறாரு. கடன் வாங்கி பாபாவை நேரடியாய் போய் பார்த்து ஆசீர்வாதம் வாங்குறது அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு. பதினஞ்சு ரூபாயும் கிடைச்சாச்சு. இப்போ அந்த நண்பரை பாக்குறதுக்காக போறாரு. நண்பர் தயாரா இருக்காரு இவரை அழைச்சிட்டு போறதுக்காக. அப்போ ரெண்டு பேருமா சேர்ந்து கிளம்புறாங்க. ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டாங்க. ரயில்ல ஏறிட்டாங்க. அந்த ரயில் பயணம் முழுக்க அந்த அச்சக உரிமையாளர் என்ன பண்றாருன்னா, பாபாவை பற்றி நிறைய விஷயங்கள் கேள்விப்படுறாரு. அந்த நண்பர் அவர் மட்டும் இல்லாமல் மற்ற எல்லா ரயில் பயணிகள் எல்லாருமே பாபாவினுடைய அற்புதங்களை புரிந்தவர்களாக இருக்காங்க, அதிசயங்களை தெரிஞ்சவங்களாக இருக்காங்க. அந்த மாதிரி எல்லாருக்குமே பாபாவை தெரியுது, இவர் ஒருத்தரை தவிர. இவர் எப்போது பார்த்தாலும் அச்சகம், பிரஸ் வேலை அப்படின்னு போயிட்டாரு. இவருக்கு பாபாவை பற்றி சரியாக தெரியாத நிறைய விஷயங்கள் அவங்க மூலமா இவர் தெரிஞ்சுக்கிறாரு. அதற்கு பிறகு இவ்வளவு அற்புதங்கள் நிறைந்தவரா பாபா அப்படிங்கிறத அவர் உணர்றார். அப்போ அவர் என்ன சொல்றாரு, எனக்கு பாபாவை பார்க்கிற ஆர்வம் ரொம்ப அதிகமா இருக்குப்பா, பாபாவை நாம எப்படி வெறும் கையோட போய் பார்க்கிறது, கொஞ்சம் பழங்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்றாரு. நண்பர் என்ன சொல்றாரு, அடுத்த ஸ்டேஷன்ல வண்டி நிக்கும், நாம பழங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி அடுத்த ஸ்டேஷன் வருது, வண்டி நிக்குது. ஆனா பழம் வாங்கணும் அப்படின்ற நினைப்பு அவங்களுக்கு வரவே இல்லை. அந்த நேரத்துல பார்த்து பாபாவினுடைய பக்தி பாடல்களை பாடிக்கொண்டிருந்த அந்த ஆர்வத்துல பழம் வாங்கணுங்கிறதையே மறந்துட்டாங்க. கொஞ்ச நேரத்துல அந்த ட்ரெயின் கிளம்புது. கிளம்பும் போதுதான் அவருக்கு புரியுது, ஐயோ நம்ம பழம் வாங்கணும்னு நினைச்சோமே, மறந்துட்டோமே அப்படின்னு பொழுது அந்த நண்பரை பிடிச்சு திட்டுறாரு.
ஏன்பா நான் உன்கிட்ட கூட சொன்னேனே பழம் வாங்கணும்னு, இப்ப பாரு வண்டி கிளம்பிடுச்சு, இனி நாம எப்போ போய் பழம் வாங்குறது, போப்பா அப்படின்னு அவர் கோச்சுக்கிறாரு. அந்த நண்பரும் என்ன சொல்றாரு, சரிப்பா மறந்துட்டேன், நானும் பாபாவை பத்தி பேசினதுல அதுலயே கவனம் செலுத்திட்டேன், மறந்துட்டேன்பா, கோச்சுக்காதப்பா, கொஞ்ச தூரத்துல போயிட்டு நம்ம கண்டிப்பா பழம் வாங்கிடலாம் அப்படின்னு சமாதானப்படுத்துறாரு. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில ஒரு வயதான பாட்டி அவளால முடிஞ்ச சுறுசுறுப்போட ஓட்டமும் நடையுமாக அந்த ரயில் எங்கே வேகமா நகர்ந்திடுமோ அப்படின்னு ரயிலை காட்டிலும் வேகமாக அவளால முடிந்த அளவுக்கு வேகமா ஓடி வந்து ரயில்ல ஏறிட்டாங்க. அந்த ரயில்ல ஏறிட்ட உடனே அந்த கையில பாத்தீங்கன்னா பழக்குடை. உடனே இந்த நண்பருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அப்பாடா, ஒரு பாட்டி ஏறி இருக்கா, அந்த பாட்டியோட கையில பழக்குடை இருக்கு, கண்டிப்பா அந்த பாட்டி பழத்தை வியாபாரம் பண்றதுக்காக தான் வந்திருக்காங்க, நாம இந்த பாட்டிக்கிட்டேயே பழத்தை வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. சரியா போச்சே பாத்தியா, நீ பாபாவுக்கு பழம் வாங்கணும்னு நினைச்சியா, வண்டி ஸ்டார்ட் ஆச்சா, வாங்க முடியாதுன்னு கவலைப்பட்டியா, பாத்தியா பாபாவே உனக்கு ஒரு பாட்டியை அனுப்பி பழத்தையும் கொடுத்து அனுப்பிட்டாரு. உடனே இவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அட போப்பா, பாபா பாபான்னு சொல்லி சொல்லி என்னோட ஆர்வத்தை நீங்க தூண்டுறீங்க, எப்பதான் பாபாவை பார்ப்போம் அப்படின்னு அவருக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷம், அவ்வளவு ஒரு ஆர்வம். ஆனாலும் அந்த பாட்டி அவர் பக்கத்துல வந்த உடனே அந்த பாட்டி கிட்ட, அந்த கிழவி கிட்ட பழங்களோட விலை என்னன்னு கேக்குறாரு. பாபாவுக்கு வாங்குறதுக்கு எதுக்கு தம்பி விலையெல்லாம் கேட்டுக்கிட்டு, அள்ளி போடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அந்த பாட்டி என்ன பண்ணுது, அந்த பழங்களை எல்லாம் நண்பருக்கு ஒரு பையில எடுத்து போடுறாங்க. கடைசியா ஒரு நாலஞ்சு பழம்தான் இருக்கு. என்ன தம்பி பாபாவுக்காக வாங்குற, மொத்தமா வாங்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மிச்சம் இருந்த பழத்தையும் அள்ளி போட்டுட்டாங்க. இவருக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு. நாம பாபாவை போய் பார்க்க போறோம்னு இந்த கிழவிக்கு எப்படி தெரியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் பாபாவினுடைய அற்புதம் அப்படின்னு பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் சொல்றாங்க. இவருக்கு மேலும் ஆச்சரியம் அதிகமாயிடுச்சு. அடடா, நாம போய் பாபாவை பார்க்கறதுக்குள்ள இவ்வளவு அற்புதங்கள் நடக்குதே, அப்போ பாபா எவ்வளவு பெரிய அற்புதமாக இருக்கணும் அப்படின்றத மனசுக்குள்ள அவ்வளவு ஒரு ஆசை, அவ்வளவு ஒரு ஆர்வம், அவ்வளவு ஒரு என்ன சொல்றது எதிர்பார்ப்பு, பூரிப்போட இருக்காரு அவரு. ஷீரடியும் வந்தாச்சு. அவங்க அந்த ஷீரடி மண்ணுல கால் வச்சாச்சு. அவ்வளவு ஒரு சந்தோஷம். அவங்க பாபாவை பார்க்கிறதுக்கு காலதாமதம் பண்ணாம அந்த பழங்களோட பாபாவை சந்திக்கிறதுக்கு போயிட்டாங்க. வழக்கம் போல பாபா முகம் நிறைய புன்னகையோட உட்கார்ந்திருக்காரு. இவங்களை பார்த்த உடனே வாங்க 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 உள்ள வாங்க அப்படிங்கிறாரு. உடனே இவங்களும் உள்ள போறாங்க. உள்ள போயிட்டு ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக உட்கார்ந்திருக்காங்க. ஏன்னா பாபாவை சந்திக்கிறதுக்காக முன்கூட்டியே நிறைய பேர் வந்திருக்காங்க. அதனால இவங்க கொஞ்சம் காத்திருக்க வேண்டிய நேரம் ஆயிடுச்சு. அதனால உட்கார்ந்துகிட்டு காத்துக்கிட்டு இருக்காங்க.
எல்லாரும் பாபாவை சந்திக்கிறதுக்கு போயிட்டாங்க. இவரு பாபாவையே பார்த்துக்கிட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்காரு. அதாவது நம்ம நண்பர் பிரஸ் ஓனர் அப்படியே உட்கார்ந்துருக்காரு பாபாவை பார்த்துக்கிட்டு. எல்லாரும் நகர்ந்துட்டாங்க. ஆனா இவர் மட்டும் எந்திரிக்கல. ஏன்னா பாபாவை பார்த்ததுல தன்னையே மறந்து அங்க எல்லாரையும் மறந்து பாபாவை மட்டுமே பார்த்துக்கிட்டு உட்கார்ந்துருக்காரு. ஒரு கட்டத்துல பாபா என்ன பண்ணார், என்னப்பா கனவுல பார்த்த மாதிரியே இருக்கேனா நானு அப்படின்னு கேக்குறாரு. உடனே அவருக்கு அப்போதான் சுயநினைவே வருது. பாபா நீங்க என்ன கேட்டீங்க அப்படிங்கிறாரு. இல்லப்பா கனவுல பார்த்த அதே உருவத்துல இருக்கேனா அப்படின்னு கேட்கும் பொழுது பாபா நீங்க நிஜமாகவே ஒரு அற்புதம் பாபா அப்படின்னு சொல்றாரு. பாபா வழக்கமான புன்னகையோட வாப்பா அப்படிங்கிறாரு. வந்த உடனே பாபாவுக்கு அந்த பழங்கள் எல்லாத்தையும் நண்பர் சமர்ப்பிக்கிறாரு. பாபாவின் பொற்பாதங்களை தொட்டு வணங்குறாரு. அந்த நொடியே, பாபாவின் பாதங்களை தொட்ட அந்த நொடியே அந்த நண்பருக்கு எல்லாமும் கிடைத்த மாதிரி அவ்வளவு ஒரு சந்தோஷம். எப்படி இந்த பாபா நம்மளை இந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்காரு, கனவுல பார்த்த மாதிரியே இருக்கேனா அப்படின்னு வேற கேக்குறாரே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. உடனே அந்த பழங்கள் அவர் கொடுத்தாரு பாத்தீங்களா, அந்த பழங்களை சாப்பிட்ட பாபா என்ன சொல்றார், பழங்கள் நல்லா அந்த கிழவியை போலவே கனிந்த பழங்கள், சுவையா இருக்கு அப்படிங்கிறாரு. இவருக்கு இன்னும் ஆச்சரியம், அந்த கிழவிதான் பழங்களை வித்தா அப்படிங்கிறது பாபாவுக்கு எப்படி தெரியும்? ஒரே ஆச்சரியம் அவருக்கு. ஒண்ணுமே புரியல பாபா, எதையுமே சொல்லாம நம்ம கிட்ட எதுவுமே கேட்காம அவரே ஒவ்வொன்னும் சொல்றாரே, இவரால நம்பவே முடியல. ஆனாலும் எதிர்க்க நடக்கிறத ஏத்துக்காம இருக்கவும் முடியல. அப்படியான ஒரு சூழ்நிலை. கடைசியா பாபா என்ன சொல்றார், என்னப்பா என்னை பாக்குறதுக்காக, அதுவும் கனவில் பார்த்த என்னை நேரடியா நான் இப்படித்தான் இருப்பேனா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தானே சேட்டுக்கிட்ட பதினஞ்சு ரூபாய் கடன் வாங்கிட்டு வந்த, இப்படி பேசாம நிக்கிறியே, ஏதாவது பேசுப்பா அப்படிங்கிறாரு. இதுக்கு மேல வேற என்ன சொல்லணும்? அந்த சேட்டுக்கிட்ட பதினஞ்சு ரூபாய் கடன் வாங்கினதை கூட அவர் கண்டுபிடிச்சிட்டார். அப்போ பாபா சொல்றாரு, என்னை பாக்குறதுக்கு பதினஞ்சு ரூபாய் கடன் வாங்கிட்டு வந்திருக்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்னை பார்க்க வரும் பக்தர்கள் யாருமே கடனாளியாக இருக்கக்கூடாது அப்படின்னு நான் நினைப்பேன். ஆனா உன்னை பார்க்கும் பொழுது எனக்கு அந்த எண்ணம் வரல. ஏன்னா நீ எந்த அளவுக்கு ஆர்வத்துடனும் எந்த அளவுக்கு எதிர்பார்ப்புடனும் நீ வந்திருக்கேங்கிறது எனக்கு புரியுது. சீக்கிரமே அந்த பதினஞ்சு ரூபாயை சேட்டுக்கு திருப்பி கொடுத்துரு, சரியா அப்படின்னு பாபா சொல்றாரு. இவரும் சரி பாபா அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா வார்த்தையே வரல, எல்லாத்தையுமே பாபாவே சொல்லிட்டாரா. இதற்கு பிறகு பாபா என்ன செய்யறாரு, அந்த பழக்குடை, அதாவது அந்த கிழவி கொடுத்தா பாத்தீங்களா, அந்த பழங்கள் அங்க இருக்கிற பக்தர்கள் எல்லாருக்கும் விநியோகம் செய்யறாரு. அதாவது எல்லாருக்கும் பிரசாதமாக தர்றாரு.
எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு இவருக்கு மட்டும், அதாவது நம்ம நண்பர் அந்த அச்சக ஓனருக்கு இரண்டு பழங்கள் மட்டும் தர்றாரு. அவர் கையில வாங்கிட்டாரு. வாங்கிட்ட பிறகு, என்ன பாபா எல்லாருக்கும் ஒரு பழம் கொடுத்தீங்க, எனக்கு மட்டும் ரெண்டு பழம் கொடுத்திருக்கீங்க, இன்னொரு பழம் எக்ஸ்ட்ரா கொடுத்திருக்கீங்களே, என்ன பாபா? அப்போ பாபா சொல்றாரு, அது உன்னுடைய முதுகு வலிக்குப்பா மருந்து, சாப்பிடு அப்படிங்கிறாரு. பாபா எனக்கு முதுகு வலி இருக்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்? இதுவரை நீங்க சொன்னது எல்லாமே எனக்கு புரிஞ்சது. ஆனா என்னுடைய உள்ளே இருக்கிற பிரச்சனை, என்னுடைய நீண்ட கால பிரச்சனை என் முதுகுவலி. இந்த முதுகுவலி பிரச்சனை கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கே பாபா, அது எப்படி பாபா அப்படின்னும் பொழுது பாபா சொல்றாரு, நீ வந்து தினம் தினம் சாலையில வரும்போது ஏதோ ஒரு பக்தி கூட்டம், ஏதோ ஒரு பஜனைன்னு நினைச்சு அங்க இருக்கிற பகவான் யாராக இருந்தாலும் சரி என்னுடைய முதுகுவலி சரியாகணும்னு தானே வேண்டிக்கிட்ட. அது நான் தானே நான் தானே சரி பண்ணணும், அதுதான் பண்ணியிருக்கேன் அப்படின்னும் பொழுது இவருக்கு புரியுது, நமக்கு தெரியாமலேயே நாம வழிபட்ட தெய்வம் பாபா அப்படின்னு. ஏன்னா இவர் எந்த ஒரு கோவிலுக்கோ இல்ல ஆன்மீக சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்தையும் இவர் நேரடியா போய் பார்த்தது கிடையாது. தூரத்துல நின்னு கண்ணத்துல போட்டுக்கிட்டு கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டு கிளம்பிடுவார் இல்லையா, அதுதான் பாபா சொன்னாரு. நீ தானப்பா கேட்ட முதுகு வலி சரியா போகணும்னு, அதற்கான மருந்து தான் நான் கொடுத்திருக்கேன். இந்த ஒரு பழம் சாப்பிடு, இந்த முதுகு வலி இங்கே வந்திருக்கிறது தான் கடைசியா இருக்கும். இதற்கு பிறகு அந்த முதுகுவலி பிரச்சனை உனக்கு இருக்காது, தைரியமா சாப்பிடுப்பா அப்படின்னு பொழுது அந்த நண்பருக்கு வாயில வார்த்தையே வரல, ஆடி போயிட்டாரு. பாபா உண்மையிலேயே பெரிய அதிசயம்ங்கிறது புரிஞ்சுகிட்டாரு. அப்போ பாபா ஒரு வார்த்தை சொல்றாரு, நீங்க எல்லாருமே, நீங்க மட்டும் கிடையாது, என்னுடைய பக்தர்கள் எல்லாருமே சிட்டுக்குருவிகள் போல. அதுவும் எப்படி தெரியுமா? காலில் நூல் சுற்றிய நூல் கட்டிய சிட்டுக்குருவிகள். ஒரு நூலின் நுனி சிட்டுக்குருவியின் காலில் இருக்கும். அந்த நூலினுடைய இன்னொரு முனை என்னுடைய கைகள்ல இருக்கும். அந்த சிட்டுக்குருவி ஜாலியா எங்கே வேணும்னாலும் பறக்கும். ஆனா அதுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா என்கிட்ட நான் இழுத்துடுவேன் அதை. அதற்கு என்னுடைய அரவணைப்பு தேவை அப்படின்னா அதை என்கிட்ட இழுத்துடுவேன். அப்போ அதற்கு தர வேண்டிய மருத்துவத்தை, அதற்கு தர வேண்டிய கனிவை, அதற்கு தர வேண்டிய பாசத்தை நான் எப்போ எப்படி தரணுமோ அப்படி கொடுப்பேன். ஆக மொத்தத்துல என்னுடைய பக்தர்கள் எல்லாருமே சிட்டுக்குருவிகள் போலதான். கால்ல நூல் கட்டி தான் எல்லாரையும் நான் வச்சிருக்கேன். யாருக்காவது பிரச்சனை அப்படின்னா நூலை நான் இழுத்தா போதும், அந்த பக்தர்கள் என்னை நாடி வந்துருவாங்க.
அப்போ நான் ஈஸியா சரி பண்ணிடுவேன். அதே மாதிரி தான் நீயும், உன்னுடைய காலிலும் நான் நூல் கட்டியிருந்தேன். உன்னுடைய முதுகுவலி பிரச்சனை தீவிரமான அந்த ஒரு சமயத்துல தான் நீ வந்து என்னை பார்த்திருக்க, அதனால சீக்கிரமே சரியாயிடும் அப்படின்னு மிகப்பெரிய ஆறுதலான ஒரு வார்த்தையை சொல்லி உதியை தன் விரல்களால அந்த நண்பருக்கு வைக்கிறாரு பாபா. அதற்கு பிறகு அந்த நண்பருக்கு முதுகுவலி அதோட முடிஞ்சு போச்சு, வரவே இல்லை. இதுதான் அவர் எதிர்பார்த்தாரா நம்முடைய முதுகுவலிக்கு ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்கும்னு, ஏதாவது ஒரு மருத்துவம் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தாரா? இல்லையே. அவரை அறியாமலேயே சாலை வழியாக வரும் பொழுது ஏதோ ஒரு பகவான், அது எந்த பகவானாக இருந்தாலும் சரி, என்னுடைய முதுகுவலி சரியா போகணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டார். ஆனா அது பாபா. இப்படித்தான் தன்னுடைய பக்தருக்கு அந்த நேரத்துல எந்த வடிவத்துல எப்படி ஆறுதல் கொடுக்கணும், எப்படி வந்து நிவாரணம் தரணும் அப்படிங்கிறது பாபாவுக்கு தெரியும். கனவில் தோன்றி பிறகு புகைப்படத்தில் வந்து அதற்கு பிறகு நேரில் காட்சி தந்த தெய்வம் பாபா. இதேதான் நமக்கும். பாபா ஒரு விஷயத்தை நமக்கு உணர்த்தணும் அப்படின்னா ஏதாவது ஒரு ரூபத்துல கண்டிப்பாக நமக்கு உணர்த்துவார். அதை நாம சரியா புரிஞ்சுக்கணும். அவர் அந்த கனவை பொருட்படுத்தாமல் இருந்திருந்தா, அடுத்த நாள் அந்த வெள்ளை நிற ஆடையை போட்டிருக்காரே அப்படின்னு அவரை போய் பார்க்காமல் இருந்திருந்தா பாபாவை இன்னைக்கு அவர் சந்திச்சிருக்க மாட்டாரு. அதே போலதான் யாருக்கு எப்போ எப்படி தரிசனம் தரணும் அப்படிங்கிறது பாபா எப்போதுமே முடிவு பண்ணி இருப்பாரு. அவங்க அவங்களுக்கு உரிய நேரத்துல பாபாவின் தரிசனம் கண்டிப்பாக அவங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். ஆனா நாம பாபாவை மனப்பூர்வமாக நம்பணும். இதுதான் சாய் சத் சரிதம்ல இருபத்தி எட்டாவது அத்தியாயம்ல சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு சாய் சத் சரிதம் இருபத்தி எட்டாவது அத்தியாயம் உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஜெய் சாய்ராம்.